Praise the Lord. ஜெபிக்கலாம் வாங்க தினமும் என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நாங்கள் உங்களை வரவேற்கிறோம். ஒவ்வொரு நாளுமே வித்தியாசமான டாபிக்கோடு நம்ம டிஸ்கஸ் பண்ணி நம்ம ஜெப ஜெபித்து கொண்டு வருகிறோம். இந்த நாளிலே நம்ம சேர்ந்து அஹ், சிந்திக்கக்கூடிய சிந்தனை துளிகள் என்னவென்றால், டபுள் மைண்டட், இருமனம் உள்ளவர்கள். அஹ், கண்டிப்பா நிச்சயமாக நிறைய பேர் இதற்குள்ளாக நீங்க பாதிக்கப்பட்டிருப்பீர்கள். இருமனம் உள்ளவர்கள், டபுள் மைண்டட். இது ஏன் வருது? இது பைபிள்ல இருக்குதா? ஆஹ் இந்த குணத்தால நம்ம எதெல்லாம் இழக்கிறோம், நம்மளுக்கு என்ன பாதிப்புகள் வருகிறது என்று நாம் சிறு தியானித்து தியானித்து விட்டு ஜெபத்துக்குள்ளாக போகலாம். ஆஹ் யோ- யாக்கோபு ஒன்றாவது அதிகாரம் ஆஹ் எட்டாவது வசனத்தை பார்த்தீங்கன்னா, இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். சோ தெளிவா பைபிள்ல சொல்லுது, இருமனம் உள்ளவர்கள் நிலையற்றவர்கள், தங்களுடைய எல்லா வழிகளிலுமே நிலையற்றவர்களாய் இருக்கிறார்கள். சோ அதை நம்ம யோசிக்கும் போது, நம்ம இதுவா அதுவான்னு சொல்லி யோசிக்கும் போதே நிறைய காரியங்கள் இருக்குது. அதே மாதிரி யாக்கோபு நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். ஆண்டவர் இந்த பதிலையும் நமக்கு கொடுக்கிறார், இருமனம் உள்ளவர்களே உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள் என்று சொல்லி. அஹ் அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா, எதனால நமக்கு டபுள் மைண்ட் எல்லாம் வருது, எந்தெந்த சூழ்நிலையில எதனால இப்படிப்பட்ட இருமனம் உள்ளவர்களாய் நம்ம இருக்கிறோம்? Number one, fear of failures, fear of failure. அது தோற்று போய் விடுவோமோ என்ற ஒரு பயம். அதனால இதை செஞ்சிடலாமா, அதை பார்த்துடலாமா, இவங்களை போய் பார்க்கலாமா, இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இப்படி பல குணங்கள் நமக்குள்ள இருக்கிறதுனால நம்ம அந்த ஃபெயிலியர் ஆகிடுவோமோ, தோற்று விடுவோமோ என்ற பயம். நம்பர் டூ, ரெண்டாவது வந்து ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். அதாவது என்னை நீக்கி விடுவாங்களோ, என்னை தள்ளிடுவாங்களோ, எனக்கு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்களோ அப்படி என்ற ஒரு பயம். மூன்றாவது வந்து ஃபியர் ஆஃப் சூசிங் ராங்லி, அதாவது தப்பா ஒரு முடிவெடுத்து விடுவோமோ என்ற ஒரு பயம். இந்த இருமனம் உள்ளவர்களுக்கு உள்ளவர்களுக்கு இப்படிப்பட்ட சந்தேகம்லாம் நிறைய இருக்கும். இந்த சந்தேகத்தோடு நம்ம வாழ்ந்தா எப்படி நம்ம சரியா வாழ முடியும்? நல்லா யோசித்து பாருங்க. ஆஹ் அதனால இருமனம் இருமனம் இருக்கும் போது நம்ம என்னென்னலாம் என்னென்னலாம் எப்படிலாம் முடிவு எடுக்கிறோம். ஒருவேளை இவங்க கிட்ட பேசலாமா, பேசக்கூடாதா, என்ன பேசணும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, சர்ச்சுக்கு நம்ம போகலாமா, ஆஹ் போகக்கூடாதா, காலையில மைண்ட் என்ன சொல்லுது, காலையில மைண்டு சொல்றதை வச்சு நம்ம சர்ச் சர்ச்சுக்கு போகணும், ஆலயத்துக்கு போகணுன்றது நமக்கு நல்லா தெரியும். ஆனா போலாமா வேண்டாவா, என்ன சாக்கு போக்கு சொல்லலாம், இதெல்லாமே இருமனம் உள்ளவர்களுக்குள்ள இருக்கும். ஜெபிக்கலாமா ஜெபிக்க கூடாதா, அப்புறம் ஆஹ் இந்த பாஸ்டர் கிட்ட போலாமா, இல்ல அந்த பாஸ்டர் கிட்ட போலாமா, இந்த ஊழியக்கார்கிட்ட போலாமா, அந்த ஊழியக்கார்கிட்ட போய் ஜெபம் பண்ணிக்கலாமா, ஆஹ் நம்ம ஜெபிக்கலாமா வேண்டாவா, இப்படி பல விதமான நமக்குள்ள இருமனங்கள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. அதே மாதிரி பக்தி ஆகலாமா, பக்தி ஆகக்கூடா கூடாதா, ரட்சிக்கப்பட்டுட்டா ஒருவேளை நம்ம இந்த பாவத்தெல்லாம் விட்டுடணுமே, இப்படியெல்லாம் யோசிப்பாங்க. ஆஹ் ரட்சிக்கப்படலாமா, ரட்சிக்கப்படக்கூடாதா? ஆண்டவர் தொட்டிருப்பாரு, ஆனாலும் அந்த ரட்சிப்பையும் அந்த பக்தியும் நம்ம தள்ளி போட்டுருவோம். எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் ரட்சிக்கப்படுறது, ஒரு நாற்பது வயசு ஆகட்டும், ஒரு ஐம்பது வயசு ஆகட்டும், அப்புறம் ரட்சிக்கப்படலாமே அப்படின்னு சொல்லி யோசிப்பாங்க. இது எல்லாமே இருமனம் நமக்கு. ஆஹ் ரட்சிக்கப்பட்டா இந்த உலகத்துல பாவத்தை விட்டு நம்ம ஆண்டவர்கிட்ட வரும்போது எப்படியெல்லாம் ஆசீர்வதிப்பா நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஆனா விட்டுட்டு வர மனம் இருக்காது, அதுலயும் இருமனங்கள். சோ அதே மாதிரி இந்த பொண்ணை பார்க்கலாமா, அந்த பொண்ணை பார்க்கலாமா, இந்த பையனை செலக்ட் பண்ணலாமா, அந்த பையனை செலக்ட் பண்ணலாமா அப்படின்ட்டு ஆஹ் யோசிப்பாங்க. அதே மாதிரி தேவ சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணிட்டேன்னு சொல்லுவாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க சித்தம் தான் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. சுத்தமா தேவ சித்தமே அதுல இருக்காது. ஆஹ் தேவ சித்தத்துக்கு நான் ஒப்பு கொடுத்துட்டேன், தெய்வ சித்தம் நடக்கட்டும். அதே மாதிரி அஹ் கல்யாணம் பண்ணிட்டு இந்த இந்த பொண்ணை பார்க்கலாமா, அந்த பொண்ணை பார்க்கலாமா, ஏதோ ஒரு பொண்ணையோ பையனையோ கல்யாணம் பண்ணிட்டு திருப்பி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இன்னொரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கலாமா, இன்னொரு பையனை கல்யாணம், ரெண்டு டபுள் மைண்ட், பயங்கரமான ஒரு இருமனங்கள். மனசுக்குள்ள அந்த இருமனம் வேலை செஞ்சுட்டே இருக்கும். அந்த இருமனம் இருக்கிறவங்க எப்பவுமே ஒரு சந்தேகம் வேற இருக்கும் அவங்களுக்கு, சந்தேகத்திலேயே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்க யோசிக்கிறதெல்லாம் டபுள், ரெண்டா தான் இருக்கும். இதை செய்யலாமா செய்யக்கூடாதா, எஸ் ஆர் நோ, அப்படி ஒரு எஸ்ஸா இருக்கணும், ஒரு நோவா இருக்கணும். அப்படி அவங்களால செயல்படவே முடியாது. டபுள் மைண்ட் அவங்களுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஏ இங்க போலாமா போகக்கூடாதா, அங்க அங்க அதை பேசலாமா பேசக்கூடாதா, அந்த ஃபங்க்ஷன்ல போய் கலந்துக்கலாமா கலந்துக்க கூடாதா, இது எல்லாமே அவங்களுக்குள்ள பயங்கரமான ஒரு டபுள் மைண்ட் போய்கிட்டே இருக்கும். ஸோ அந்த டபுள் மைண்ட் இருந்தா நமக்கு தான் அது பாதிப்பு கண்டிப்பா. ஆனா ஆண்டவர் நம்மளுக்குள்ள அஹ் ஒரு நம்மளுக்குள்ள ஒரு ஆவியை கொடுத்திருக்கிறார். ஆண்டவருடைய ஆண்டவருடைய தெய்வீக சத்தத்தையும் நம்ம கேட்க முடியும், பிசாசுடைய சத்தத்தையும் கேட்க முடியும். தெய்வீக சத்தம்னு ஒரு வரும்போது அது நமக்கு சமாதானத்தை உண்டாக்கும், டபுள் மைண்டை உண்டாக்காது, ரெண்டு மனசை உண்டாக்காது. ஆஹ் அதே மாதிரி பிசாசுடைய சத்தம்னு நம்ம கேட்கும் போது இதை செய்யி அதை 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 செயல்படுன்னு சொல்லும் போது நம்மளுக்குள்ளவே வித்தியாசமான ஒரு சமாதானம் இழந்துட்டு அந்த மாதிரி எண்ணங்கள் உருவாகும். ஆனா தெய்வீக சத்தம் நமக்குள்ள வரும்போது அது சமாதானத்தை கொண்டு வரும். அஹ் ஏஸ் சங்கீதம் அறுபத்தி எட்டாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், எக்காலத்திலும், தாவீது சொல்றாரு, எக்காலத்திலும் அவரை நம்புங்கள், அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை ஊற்றி விடுங்கள். அதுதான் அவருடைய சமூகத்துல அவருடைய உங்களுடைய இருதயத்தை ஊற்றி விடுங்கள்ன்றாரு. அவருடைய சமூகத்துல நம்மளுடைய இருதயத்தை ஊற்றும் போது கண்டிப்பா இந்த டபுள் மைண்டுக்குள்ள இரு மனசுக்குள்ள நம்ம போகணும்னு அவசியமே கிடையாது. எப்படியெல்லாம் நிறைய ஆசீர்வாதங்களை இந்த இரு மனதால நம்ம இழந்து விட்டோம், யோசித்து பார்க்கலாமா? இரு மனம் இருக்கும் போது நிறைய காரியங்களை, நிறைய ஃப்ரெண்ட்ஸை, நிறைய நல்லவர்களை, நிறைய நிறைய ஆசீர்வாதங்களை இழந்திருப்போம். ஏன்னா அந்த மனசு சொல்லியிருக்கோம், அந்த கெட்டது சொல்லி கொடுக்குற மனசை நம்ம கேட்டிருப்போம். அந்த அந்த நல்லவங்களா இருப்பாங்க, நல்லா ஜெபிக்கிற இடத்துல இருப்போம், இருந்திருப்போம், அந்த இடத்த இழந்துட்டு வந்திருப்போம். நல்லா யோசித்து பாருங்களேன். ஏன்னாக்கா டபுள் மைண்டு. பிசாசு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருப்பான், எதுக்கு நீ அங்கெல்லாம் ஜெபத்துக்கு போற, நீ நல்லா ஆயிடக்கூடாதுல்ல, நீ நல்லா ஆகக்கூடாதுல்ல, நீ பக்தி ஆகக்கூடாதுல்ல, பிசாசுக்கு அது பிடிக்காதுல்ல, எதுக்கு அங்கெல்லாம் நீ ஜெபத்துக்கு போறேன்னு சொன்னோன்னு அதுக்கு நிறைய சாக்கு போக்குகளை தேடிக்கிட்டே இருப்போம். எப்படி நம்ம எஸ்கேப் ஆகலாம், எப்படி நம்ம இதை பண்ணலாம், எப்படி நம்ம இதை விட்டு வெளியே வரலாம். அப்படிதான் ஆவிக்குரிய ஜீவியத்துல நம்ம எதை எதெல்லாம் நம்ம யோசித்து வெளியே வர முடியுமோ வெளியே வரத்துக்கு தான் பார்ப்போம். ஸோ இந்த டபுள் மைண்டு இருமனது நம்மளுக்குள்ள வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும், எதையாவது ஒண்ணு சொல்லி தந்துக்கிட்டே இருக்கும். அது நல்லதே கிடையாது, நல்லதே கிடையாது. ஆமா, உண்மையாகவே நீங்க யோசித்து பார்த்தீங்கன்னாக்கா, அதனால நான் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறேன், நான் எப்படியெல்லாம் என் குடும்பத்துக்குள்ள சண்டை வந்திருக்குது, எப்படியெல்லாம் என் குடும்பத்துல என்னுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் வந்திருக்குது, என்னுடைய இரு மனம் உள்ளவன், இருமனம், அந்த வசனம் ரொம்ப அழகாகுது பாருங்க. யா யாக்கோபு ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனத்துல, இருமனம் உள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். ஒரு ஸ்டேபிளே இருக்காது, ஸ்டேபிளாவே அவங்களால வாழ முடியாது, ஒரு நிலையற்றவர்களா தான் இருப்பாங்க. ஸோ இந்த இருமனம் நமக்கு எதுக்கு? ஆனா பியூட்டிஃபுல் ஒரு வசனம் இருக்குது, ரொம்ப ஒரு அழகான ஒரு வசனம் இருக்குது. அதுல ரோமர் எட்டு இருபத்தி எட்டுல, அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. ஆமென். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக. தேவன தேவன் அழைக்கப்பட்டவர்களா இருக்கிறாங்கனாக்கா, தேவனிடத்தில் நம்ம அன்பு கூறுகிறோம்னாக்கா சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது. எதுக்கு பயப்படணும்? எதுக்கு இரு மனதோடு இருக்கணும்? எதுக்கு நம்ம டபுள் மைண்டோட போட்டு நம்ம தேடிட்டு இருக்கணும்? இதை செய்யலாமா, அதை செய்யலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமா? முக்கியமா நிறைய பேரு ஒரு வியாதி வந்துட்டா, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டா ஊழியக்காரர்களுக்கு தேடுவோம் பாருங்க. கூகுள்ல போயிட்டு தேடிட்டு இருப்போம். இந்த ஊழியக்கார்ட்ட போலாமா, அந்த ஊழியக்கார்ட்ட போலாமா, யாருடைய வல்லமை நல்லா இருக்குது? அவரு கர்த்தருடைய வல்லமை இருக்குதுங்க. கர்த்தருடைய வல்லமை நமக்கு இருக்கும் போது அவர் நம்ம விசுவாசத்தோடு ஜெபம் பண்ணாலே எல்லாத்தையும் செய்ய வல்லவராக இருக்கார். சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடக்கிறது. ஒருவேளை நீங்க இருமனதோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்கன்னா இந்த ஒரு தருணத்தை எடுத்துக்கொள்ளுங்க. பிசாசுக்கு இடம் கொடுக்காம, ஆண்டவரே நான் அறிக்கையிட்டு ஜெபம் பண்றேன், இந்த மாதிரி ஒரு ஆவி என்கிட்ட இருக்கக்கூடாது ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கலாம். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது கண்டிப்பா அந்த குணத்தை எடுத்து போட வல்லவராய் இருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். இந்த நாளில இந்த ஒரு நல்ல தாட்டை எங்களுக்கு கொடுத்து யோசிக்க வைத்தீங்களே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. முக்கியமாக இருமனம் உள்ளவன் தன்னுடைய வழிகள் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான் என்று வேதம் சொல்லுகிற மாதிரி, யாரெல்லாம் ஆண்டவரே அந்த இரு மனதால, டபுள் மைண்டடால தங்களுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் ஆண்டவரே விட்டுட்டார்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உணர்த்தி காட்ட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. பரிசுத்த பிதாவே, உம்முடைய கரம் இருக்கட்டும் ஆண்டவரே. இந்த குணம் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினாலே கடந்து போகட்டும் ஆண்டவரே. வேண்டாம்ப்பா ஆண்டவரே, இதை உதறி போடட்டும். உணர்வுள்ளவர்களை ஆக்குங்க.
தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆண்டவரே சகலமும் நன்மைக்கு ஏதுவாக நடைபெறுகிறது என்று நாங்கள் பார்க்கிறோம் ஆண்டவரே. இந்த வசனம் ஆண்டவரே எங்களுடைய வாழ்க்கையில நிறைவேறட்டும் ஆண்டவரே. நல்ல ஒரு ஹீலிங்கை கொடுங்க. நல்ல ஒரு இந்த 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 மாதிரி ஒரு எண்ணத்தை எங்களுக்குள்ள வராதபடி ஆண்டவரே, அதை டிஸ்டர்ப் ஆகாதபடி ஆண்டவரே அதை நீர் மன்னித்து எடுத்து போட்டுருங்க இயேசு சுவாமி. உம்முடைய கரத்துல எங்க ஆவி ஆத்மா சரீரத்தை நாங்கள் கொடுக்கிறோம். ஏற்றுக்கொள்வீராக, காத்துக்கொள்வீராக, பலப்படுத்துவீராக. இந்த வசனத்தை கேட்ட ஒரு ஒருத்தருக்கும் ஆவியானவர் பேச வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கண்டிப்பாக இந்த தாட் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். தொடர்ந்து இந்த ஜெபிக்கலாமாக என்ற சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. God bless you.